வாவ், வேட்டையன் படத்தினுடைய ஷூட்டிங்லேருந்து ஒரு ஃபோட்டோ இப்போ வெளில வந்திருக்கு. இதை பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. காரணம் என்னென்னா, இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்காங்க ரித்திகா சிங். இவங்க வந்து இறுதி சுற்று அப்படின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அதில் வந்து ஒரு நல்ல நேம் வாங்கினாங்கங்க. அதற்கு பிறகு இந்த படத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் அவங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாம் கண்டிப்பாக உணர முடியுது. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹைதராபாத்தில் பரபரப்பான முறையில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பில் முக்கியமான நடிகர்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து ரித்திகா சிங், அதுக்கப்புறம் ராணா, இவங்கெல்லாம் பங்கெடுத்து கொண்டிருக்கும் அந்த அதிரடியான காட்சிகளை படமாக்கிட்டு இருக்காரு ஞானவேல் அவர்கள். சரி, இது நல்லா சூப்பராக போகுது. என்ன அக்கா திடீர்னு எனக்கு ஹார்ட் டிஸ்க் 21 நாள் தொலைஞ்சிச்சு அப்படி இப்படின்னு ரொம்ப அது கஷ்டப்பட்டிருக்காங்களே. யார்? ஐஸ்வர்யா அக்கா. அதுக்கப்புறம் வாசு சாரும் சந்திரமுகி 2ல சொன்னார், கவனிச்சிங்களா? ஏ ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சிடுச்சுன்னு. லைக்கா என்னப்பா இது? ஐயோ, இவ்வளோ இதுவாக இருக்கக்கூடாதே. இப்போ வேட்டையெல்லாம் கரெக்டாக இருங்கப்பா. அப்புறம் நாங்கள் வந்து அவ்வளோதான்.